கட்டிய மாங்கல்யங்கள் காமாட்சி மணிகள் திகழ்ந்து ஆறிலை போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி மல்லை போல் சேர்த்து மூங்கில் போல் வளர்ந்து ஆயிரம் பாடி கண்ணன் யசோதை என்ற குடும்பம் எப்படி மலை போல சீரும் சிறப்போடு செல்வம் தரித்து வாழ்கின்றது, அதே போல சீரும் சிறப்போடு பேரும் புகழோடு வாழ்ந்து அந்த குடும்பங்கள் அன்பிலே சிறந்து, அறிவிலே சிறந்து, ஒழுக்கத்திலே சிறந்து, ஒற்றுமையிலே சிறந்து, கல்வி என்ற கலைவாணி குழந்தைகள் நாவிலே பிறந்து நன்றி என்ற உள்ளங்களாக, நியாயம் என்ற எண்ணங்களாக, நீதி என்ற சொல்லுகளாக, அப்பணிக்கின்ற அன்பு உள்ளங்களாக, கொடுப்பதிலே கண்ணனாக, பொய்யை சொல்ல அரிச்சந்திரனாக, பொறுமையிலே தர்மனாக, பாசத்திலே ராமனாக வாழ இறைவன் எம்பெருமான் கண்ணபெருமான் காமாட்சி மீனாட்சி காளியம் அருள் வாழ வேண்டும் என்று இறைவன் எம்பெருமான் கண்ணபெருமானை வணங்குகிறோம். அன்பு சொந்தங்களில் இடத்திலும் யாரும் இல்லை என்ற உள்ளங்களோடு வாழுகின்ற வாழ்க்கையே நமக்கெல்லாம் புனிதமான புன்னகை வாழ்க்கை என்பது இயற்கையின் வாழ்க்கை. அந்த இயற்கை வாழ்க்கை இல்லற வாழ்க்கைகளாக நல்லவர்களாக வாழ நாம் கொடுப்பது காணிக்கை அல்ல, கடமை என்ற உணர்வுகளோடு, தெய்வீகம் என்ற எண்ணங்களோடு, நீதி என்ற உள்ளங்களோடு, நன்றி என்ற சொல்லுகளோடு வாழ்க்கை நீயும் வானமும் சேர்ந்தால் எவ்வளவு என்ற உள்ளங்கள் நமக்கெல்லாம் அன்னதானம் கொடுக்கின்ற அன்பு எண்ணங்கள். அந்த அன்பு எண்ணங்களை கொண்டு கூத்தலவாடி கிராமத்தை சேர்ந்த அன்பு உள்ளங்களே இந்த மாதிரியாகப்பட்ட காணிக்கை கொடுத்து தெய்வீக கனிக்கு அடிபணிந்து தெய்வீக அருளை பெற்று தெய்வீக நம்பிக்கை பெற்று இருக்கின்ற சொல்லுகள் தர வேண்டும் என்ற எண்ணங்களை கொண்ட மரியாதைக்குரிய சங்கர் அவர்கள், சங்கர் குடும்பத்தைச் சேர்ந்த அன்பு உள்ளங்கள் ரூபாய் ஐநூறு ரூபாய் காணிக்கையாக கண்ணபெருமானுக்கு கொடுத்திருக்கிறார்கள். தாயை காமாட்சி மீனாட்சி காளியம்மா உலகமெல்லாம் பணியிறக்கக்கூடிய புகழேஸ்வரன் ஜோதியாகப்பட்ட குடும்பங்கள் நீரோடி நடையாக சுகம் பெற்று வளம் பெற்று நலம் பெற்று வாழ, அருள் பெற்று வளம் பெற்று பொறுமையோடு திறமையோடு வாழ எங்கள் குடும்பங்கள் பத்து பேருக்கு புகழ் வரக்கூடிய கட்டிய மாங்கல்யங்கள் காமாட்சி கொடுத்து புகழென்ற நன்றிக்கு வித்த வித்தை வித்தைகள் என்ற எண்ணங்கள் இல்லாமல் கண்ணுடைய லீலைகளிலே சொல்லப்பட்ட யாதவர் என்ற குடும்பங்கள் திருப்புகழ், யாதவர் என்ற குடும்பங்கள் திருப்புகழ், திருப்புகழ் என்ற எண்ணை கண்ணபெருமான் தங்கையை ஈஸ்வரியாக கொடுத்தது ஈஸ்வருக்கு கண்ணபெருமான். யாதவர் குடும்பத்தைச் சேர்ந்த அன்பு உள்ளங்கள் கோ என்ற கோமாதாவை கொடுத்த அந்த உள்ளங்கள் நன்றி உள்ளங்கள் என்ற தெய்வீக ஸ்தலங்கள். மாடு என்று கொடுத்தால் பால் என்று கறக்கும், பணம் என்று சுரக்கும். அது அல்ல, யாதவர் குடும்பங்கள் பெருமையோடு வாழ வேண்டும் என்று கண்ணபெருமானை வணங்குகிறோம்.
புது மல்லவாடி கிராமத்திலே வாழ்ந்து கொண்டவர்கள் இருவரும் சேர்ந்த அந்த குடும்பத்தை சார்ந்த அத்தனை உள்ளங்களும் அம்மனுக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கை ஐநூறு ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள். அகில காரணி அன்னை பரிபூரணி ஆதிபராசக்தி உலகத்தை வலம் வரக்கூடிய உமாமகேஸ்வரன் தேவியாகப்பட்ட பார்வதி தாயே, கண்ணனுக்கு தங்கையாகப்பட்ட என்னுடைய தங்கையே, உன் அருள் பெற்று வாழ, உன் சக்தி பெற்று வாழ, நானும் என் நோவு அழியாத எண்ணங்கள் அல்ல, என் உடலில் நோவில்லா வாழ்க்கைகள் நோயில்லா வாழ்க்கைகள் வாழ, துயரமில்லா துன்பங்கள் இல்லாமல் நான் வாழ, கண்ணபெருமான் யாதவர் குடும்பத்தைச் சேர்ந்த கண்ணன் அவர்கள் என்று எங்கள் குடும்பத்தை துணை இருக்க வேண்டும் என்று கண்ணனை வணங்குகிறோம்.
என்ன பண்ண பாருங்க.
புது மல்லவாடி சிறப்பென்று கண்ணபெருமான் ஆலயம் சிறப்பாக முடியும் என்ற எண்ணங்களை கொண்டு உங்கள் கரங்களில் உள்ள காணிக்கை அன்பு காணிக்கை அல்ல, அன்னதான காணிக்கையாக எல்லாம் உங்களுக்கெல்லாம் உணவு தருவதே பூமி என்ற வாழ்க்கை, நீர் என்ற வாழ்க்கை வானம், பூமி என்ற வாழ்க்கை உணவு. அந்த பூமியே பொறுமை என்ற உள்ளங்களோடு புனித எண்ணங்களோடு நீங்கள் இரவு சுமார் பத்தரை மணி அளவிலே கண்ணபெருமான் நாடகம் என்ற விக்னேஷ் பெருமான் நாடகம் பத்தரை மணி அளவிலே துவங்க இருக்கிறது. ஆகையால் அனைத்து தாய்மார்கள், பெரியோர்கள், பொதுமக்கள் திரளாக வரந்தாக இருக்க வேண்டும் என்று இனிதாக இனிமையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணங்களை கொண்ட வாழ்த்துகள் நான் கண்ணபெருமானை கொடுத்த கா ரூபாய் எவ்வளவு? ரூபாய் நூத்தி ஒன்று கொடுத்திருக்கிறார்கள். அன்பிலே சிறந்து, அறிவிலே சிறந்து, ஒடுக்கிலே சிறந்து, கல்வி என்ற கலைவானை நாவி பிறந்து தனதானியங்கள் பெருக, நீர்வளங்கள் பெருக, நிலம் பெற்று வாழ்க, நீடூழி வாழ்க.